சுபாஷ் அம்மா, சுபாஷ் எங்கே? அவன் ஏன் மைதானத்துக்கு விளையாட வரல? கூட்டமாய் வந்த சிறுவர்கள் கேட்டார்கள். அட, அவன் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தவுடனே விளையாடத்தானே கிளம்பினான், வேறு எங்கே போனான் என்றாள் அம்மா. அவன் எங்க கூட விளையாட வந்து ரொம்ப நாள் ஆச்சு அம்மா. அப்படியா, அவன் வரட்டும், எங்கே போறான்னு கேட்குறேன் என்று சொல்லி அனுப்பினாள் அம்மா. சுபாஷ், எங்கே போயிட்டு வர? நீ மைதானத்துக்கு போறது இல்லையாமே, உன்னோட நண்பர்கள் வந்து சொல்லிட்டு போறாங்க. அம்மா, நான் 2 பையன்களுக்கு டியூஷன் சொல்லித்தரேன், அதனால தான். பணத்திற்காக நான் பாடம் சொல்லி தரல. என் நண்பன் ஒருவன் ஏழை, அவன் பரீட்சைக்கு பணம் கட்டவே நான் டியூஷன் சொல்லி தரேன். ஏன் சுபாஷ், என்கிட்ட கேட்டிருக்கலாமே? அப்படி வாங்கினால் அது தானமாகி விடும். எனக்கும் என் நண்பனுக்கும் தானம் தேவையில்லை அம்மா. சுய கௌரவமும் தன்னம்பிக்கையும் உழைப்பும் கொண்ட தனது மகனை பெருமிதத்தோடு உச்சி முகர்ந்து முத்தமிட்டாள் அவன் அம்மா. அந்த சிறுவன்தான் பின்னாளில் நேதாஜி என்று சிங்கமாய் நின்ற சுபாஷ் சந்திரபோஸ். நன்றி, வணக்கம்.